ஏப்ரல் 14, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 316இல் எழுத்தாளர் பாஸ்கர் ஆறுமுகத்தின் சிறுகதை அக்குரு அம்மா. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். அக்குரு அம்மா இறந்து விட்டாள். அக்குருக்கு துக்கமாக இல்லை. அக்குரு அம்மா இறந்து விட்டாள். அக்குரு அழவில்லை. அக்குரு அம்மா இறந்து விட்டாள். தகவல் சொல்ல வந்தவனை சட்டை செய்யாமல் அக்குரு பார்த்தான். நினைவிலிருந்து இறந்து போனவளுக்கு அந்த செய்தி மீண்டும் உயிர் தந்தது. அக்குரு அம்மா இறந்து விட்டாள். எவ செத்தா எனக்கு என்னடா என்பது போல் அக்குரு முகத்தில் ஒரு அலட்சிய பாவம். லேசாக இடது புருவத்தை ஒரு சென்டிமீட்டருக்கும் குறைவாக எழுப்பியது மட்டும்தான் அம்மா தவறியதற்கு அவன் காட்டிய அதிகபட்ச எதிர்வினை. ஓ, அப்பாட்ட சொல்லிடுங்க. பதிலுக்கு கூட பொறுக்காமல் நகர்ந்தான் அக்குரு. குரைத்து கொண்டிருந்த நாயை விரட்டி விட்டபடி, அண்ணே வீட்டில் யார் இருக்கீங்களா? அண்ணே சேம்பரத்துலேருந்து வாரண்ணே, முருகு வீட்டில் எழவுங்க. முருகு மாமா பெரிய மக பாக்கியம் அக்கா தவறிட்டாங்க, சாயங்காலம் எடுக்கிறாங்களாம், தகவல் சொல்ல சொன்னாங்க அண்ணே. ஒரு வழியாக நாயின் குறைச்சலுக்கு ஊடே சொல்லி முடித்தான் செந்தில். தகவலுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தது வாசலில் கட்டப்பட்டிருந்த நாயொன்று. அது பொமேரியன் வகையை சார்ந்தது என்ற விவரமெல்லாம் செந்திலுக்கு தெரிந்திருக்கவில்லை. ஏய் சும்மா இரு, யாருங்க அது? உச்சந்தலைக்கு வைத்த எண்ணெய் உடலில் வழிந்திறங்க தலப் தலப்பென்று தலையை தட்டி கொண்டு வெளியே வந்தான் அக்குருவின் அப்பன் சுப்பு. கருத்த தடிமனான உடல், கழுத்தில் சன்னமாகச் சுருளும் டிஸ்கோ செயின், 50 வயதிலும் அரும்பாத பூனை மீசை, இடுப்பில் தேங்காய்ப்பூ துண்டு கட்டியிருந்த சுப்புவை பாக்கியத்தின் திருமணத்தின் போது பார்த்தது. அதன் பிறகு சற்றேறக்குரிய 20 வருடங்கள் கழித்து இப்பொழுதுதான் பார்க்கிறான் செந்தில். அண்ணா, பாக்கியம் அக்கா தவறிட்டுது, அதான் சேதி சொல்லலாம்னு.
இழுத்து கொண்டே சுப்புவின் முகத்தை வெறித்து பார்த்தான். சுட்டு விரலை காதுக்குள் விட்டு குலுக்கிக் கொண்டே வீட்டிற்குள் திரும்பி நடந்தான் சுப்பு. சீச்சி, அவமானமா போயிடுச்சு. என்ன ஏதுன்னு கூட கேட்காம அவன் பாட்டுக்கு உள்ள போறான். பொன்ன பய, பொண்டாட்டி செத்த துக்கம் கொஞ்சமாவது இருக்காது. அட அவ எப்படியோ இருக்கட்டும் யா, நீயும் தானே படுத்து புள்ள பெத்துக்கிட்ட அவகிட்ட. அவ வேண்டாம், அவ நாத்தமும் சீக்கும் பிடிச்சவ. ஆனா அவ வந்த புள்ள மட்டும் வேணுமோ? அது மட்டும் இனிச்சு கிடக்கோ. மானங்கெட்ட மோவான். ஒரு வசையோடு முடித்தான் செந்தில். இவனுக்கெல்லாம் நல்ல சாவா வரும், புழுத்துத்தான் சாவான் மோவான். மேலும் ஒரு வார்த்தை மோனையில் முடிந்தது. பேருந்தின் பின்னிருக்கையில் தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு அமர்ந்திருந்தவன் இடுப்பில் முடிந்து வைத்திருந்த வெற்றிலை பொட்டலத்தை பிரித்தான். காய்ந்த ஒரு வெற்றிலையின் நடுநரம்பில் சுண்ணாம்பை அப்பி புகையிலையோடு வாயிலிட்டு அதக்கிக் கொண்டான். அவனுக்கு அந்த நாயின் குரைச்சல் சத்தம் பேருந்தின் இரைச்சலை மீறி கேட்டது. பேருந்து முனகிக் கொண்டே முன்னே நகர்ந்தது. நினைவுகள் ஜன்னல் வழியாக பின்னோக்கி வழிந்து கொண்டிருந்தன. இந்த சின்ன வயசுல அவளுக்கு ஏன்டா கல்யாணம் பண்ணி வைக்கிற? வேண்டாம்டா, சொன்ன கேளு. அந்த பய வீமசேனம் மாதிரி இருக்கான், நம்ம புள்ள கோழி குஞ்சு மாதிரி, ரெண்டுக்கும் ஒத்து வராது. பாவம் வந்து சேரும்டா முருகு. ஊர் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடாத, நான் சொல்றதை கேட்டு நடந்துக்க. கூட்டமாக இருந்த பொண்ணு அங்கே தனியாக இருக்க சிரமப்படுவா. பேத்தியை பற்றிய கவலையில் புலம்பிக் கொண்டாள் முருகுவின் தாயார் மாரியம்மாள். த சே, சும்மா கெட சனியா, எதை தொட்டாலும் தடங்க மசுறு சொல்லிக்கிட்டு சாவுறாளா பாரு. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா அவளுக்கு ஒரு கல்யாணம் காட்சின்னு பண்ணி பார்க்க முடியுமா? அடிக்காத குறையாக கத்தினார் முருகு. ஏங்க, அவங்க சொல்றதும் நியாயம்தானே? நம்ம பாக்கிக்கு என்ன கல்யாணம் பண்ணுற வயசா இப்போ? இன்னும் 20 தாண்டலை. அந்த ஆளை பார்த்தாக்க புள்ள பெத்தவன் மாதிரி இருக்கான். இது சரிப்பட்டு வராது. பேசிக்கொண்டிருக்கும் போதே தன் மனைவியை எரித்து விடுவதைப் போல ஒரு பார்வை பார்த்தார் முருகு. அந்த பார்வையின் அர்த்தம் அவளுக்கு புரிந்ததால் அந்த அம்மாள் அதற்கு மேல் வாய் திறக்கவில்லை. சச்சரவுகள் இருந்த போதிலும் திருமணம் இருவரின் சம்மதத்துடன் தான் நிகழ்ந்து முடிந்தது. இந்த இருவரில் ஒருவர் முருகு, மற்றவர் சுப்பு. காசு இருக்குன்னு இப்படியா போய் விழுவான் மனுஷன்? அந்த பயலை பாரு, ஒழுகுற மொகர, 35 வயசான். பயலுக்கு இன்னும் வீச கூட சரியா வரல, தடி போத்து கணக்காக இருக்கான். பாக்கியத்தை செல்லமாக வளர்த்துட்டான், சௌரியமாக வாழலான்னு சரின்ட்டான் போல. அடவிடியா, கல்யாண வீட்டில் வந்து நொல்ல நொட்டை சொல்லிக்கிட்டு ஏதோ நல்லா இருந்தா சரிதான்னு வாழ்த்துட்டு போவியா? தாம்பூலம் தேடிக்கொண்டிருந்த உறவுகளின் வெவ்வேறு வாய்களில் வெற்றிலையாய் மெல்லப்பட்டு கொண்டிருந்தார் முருகு. வெப்பமும் குளிர்ச்சியாய் பீரிட்ட ஜன்னலோர காற்று கழுத்தின் பின்புறம் வருட தலையை குலுக்கி சிலிர்த்து கொண்ட செந்திலுக்கு நிகழ்ந்தவைகளெல்லாம் ஒரு கணம் அவன் மனதில் தோன்றி மறைந்தது. செந்தில் பாக்கியத்தின் முறை பையன். முறையென்றால் நேர்முறையில்லை, தூரத்து உறவுக்காரன். பாக்கியத்துக்கு செந்தில் மாதிரியே இன்னும் நிறைய முறைகள் இருந்தன. எண்ணிக்கையில் சொன்னால் 10ஓ 11ஓ. எல்லாமே அவளுக்கு பிந்தி பிறந்தவர்கள். அந்த கூட்டத்தின் பெரிய அக்கா அவள்தான். இளங்கோ ஒருவனை தவிர்த்து அவன் ஒருவன்தான் அவளை பாக்கியம் என்று பெயர் சொல்லி அழைப்பவன். இளங்கோ பாக்கியத்தின் சொந்த அத்தை மகன். 6 மாதம் மூத்தவன். தனக்கு முறையென்று அவள் எண்ணிய ஒரே ஆண். 10 வயதில் காமாலைக்கு இரையானான். அவன் இறந்த துக்கத்தில் அழுது கொண்டிருந்தவள் திடீரென்று சமையலறைக்கு போய் பெரிய தட்டத்தில் சோற்றை போட்டு தின்றவளே வினோதமான கிறுக்கி என்று மாரியம்மாள் கிழவி அடிக்கடி சொல்வதுண்டு. இளங்கோ உயிரோடு இருந்து பாக்கியம் அக்காவை கெட்டி இருந்தா அக்காவும் நல்லா இருந்திருக்கும், மாமா வீடும் நல்லா இருந்திருக்கும். செந்தில் தனக்குத்தானே சொல்லி நொந்தான். பாக்கியம் இறந்தது அக்குருவை கிஞ்சித்தும் பாதிக்கவில்லை. அவனுக்கு அவளின் முகம் கூட சிதிலமாகத்தான் நினைவில் இருந்தது. ஒரு மழை இரவில் மண்டை உடைந்து முகமெல்லாம் இரத்தத்துடன் அடைத்த கதவுகளுக்கு முன்னே அழுது ஓலமிட்ட ஒருத்தியை பார்த்தது மாதிரிதான் அவன் நினைவில் இருந்தது. நீ பறந்து தவழ ஆரம்பிச்சப்ப அவளை உங்க அப்பா அடித்து துரத்திட்டான். எப்போதோ ஒருமுறை அவன் ஆயா சொல்ல கேட்டிருக்கிறான் அக்குரு. ஆயா திடீரென்று ஏதேனும் நினைத்து கொண்டு அழுது புலம்புவாள். வீடு இப்படி விளங்காம போனதுக்கு ஓம்மா சாபமா கூட இருக்கும்டா பயலே என்பாள். ஆயாவின் வார்த்தைகளை நினைத்து கொண்டான். அம்மா விளையாட்டு குணம் மாறாத பச்சை புள்ள, வீட்டுக்கு அடங்க தெரியாது, காலில் சக்கரம் கட்டினாப்புல ஊரை சுத்துவா, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாருக்கிட்டையும் சட்டுன்னு பேசி பழகிடுவா, காசு எடுத்துக்கிட்டு கலப்பு கடைக்கு போயிடுவா, யாருக்கும் தெரியாம. சரியான சினிமா பைத்தியம், தினம் கோவிலுக்குன்னு சொல்லிட்டு சினிமா கொட்டையை சுற்றுவா. ஒரு நாள் சினிமா கொட்டையில் ஆறுடனோ தனியாக நின்று பேசிட்டு இருந்த விஷயம் தெரிய வந்து பிரச்சனையாக ஆயிட்டுது. உன் அப்பா ஒரு முசுடு பிடிச்சவன், எல்லாத்தையும் பூட்டி வைக்கிற பய, டிவி பொட்டியை கூட ரூமில் வச்சுக்கிட்டு தனியாக தான் பார்ப்பான். கடைக்கு போகும்போது உள்ளே வச்சு பூட்டிட்டு போகிற பய, என்ன கூட பார்க்க விட்டது கிடையாது. அப்படியாப்பட்ட பய அவனுக்கு இந்த செய்தி தெரிஞ்சா சும்மா இருப்பானா? அந்நேரம் பார்த்து இந்த கிறுக்கு பக்கத்து வீட்டுக்கு டிவி பார்க்க போயிருந்தா தர தரன்னு துணி கிழிய தெரு வீதியில் இழுத்து வந்து போட்டு மார்லையும் வவுத்தையும் ஓங்கி ஓங்கி மிதிச்சான். சுவரில் சேர்த்து அரைஞ்சு, ஓடுகாலி நாய சினிமா வடி கேட்குது உனக்கு, யாரடி அவன்? அந்த மவளே இந்த மவளே அவளே இவளேன்னு ஆப்பக்கரண்டிய பழுக்க காய்ச்சி கெண்டைக்காலில் சூடு போட்டுட்டான் பாவி. எல்லா நிமிஷத்தில் நடந்துச்சு. அவன் மண்டை உடஞ்சி ரத்தம் வழியும் போது தான் எனக்கு என்ன நடக்குதுன்னே விளங்கிச்சு. ஆயா மேலும் சொன்னாள். ஐயோ ஐயோன்னு அவ அலறுன அலறல் அப்பப்பா யோசிச்சு பார்த்தா இப்பயும் நடுங்குது. வேற ஒருத்தியா இருந்தா அத்தனை அடிக்கு செத்தே போயிருப்பா. அம்மா அழுத்தக்காரி பழச்சுக்கிட்டா. மூஞ்சி மோரெல்லாம் வீங்கி போய் ராத்திரி முச்சூடும் தூங்காம அழுதுகிட்டே திண்ணையில கடந்தா. மறுநாள் காலம்புற ரெண்டாவது பொண்ணு கல்யாணத்துக்கு கூப்பிட வந்த உங்க தாத்தனை உள்ள கூட வர சொல்லலை உங்க அப்பன். ஏதோ ஈமக்காரிய பத்திரிக்கை போல வாசல்ல வச்சுட்டு அந்த ஆள் அழுதுகிட்டே போனார். பாவம், அவர் பொண்ணை கூட பார்க்க விடலை இந்த படுவாவி. அந்த மனுஷ மனசு என்ன பாடுபட்டிருக்கும். அவ உங்க அப்பங்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டா. வாயில்லா பூச்சி. அவனை கண்டாலே பயந்து கொள்வா. அவனுக்கு சோறாக்குவது சாப்பாடு போடுவது எல்லாம் நான் தான். கதவு பிடிச்சபடி பார்த்துக்கிட்டே நிற்பா. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதை நான் பார்த்ததே இல்லை. எப்படித்தான் உன்னை பெத்தாளோ. அதுவும் சரிதான், புள்ள பெத்துக்கிறதுக்கும் புருஷன் பொண்டாட்டி பேசிக்கணும் தான் என்ன சட்டம்? உதடு பிரியாமல் தனக்குள்ளே சொல்லி கொண்டாள். கடைக்கு போக வர, கோவிலுக்கு போக, யாருக்காச்சும் கடுதாசி எழுத நான் தான் அவளுக்காக உங்கள் அப்பங்கிட்ட வாதிடுவேன். அன்னைக்கு கூட அவ தங்கச்சி கல்யாணத்துக்கு போகணும், என்னைய கூப்பிட்டு போக சொல்லுங்கன்னு என்னைய போட்டு நச்சரித்து கொண்டே இருந்தா. நானும் அவனிடம் சொல்லி சம்மதம் வாங்கி வச்சிருந்தேன். நல்லா தான் கேட்டுக்கிட்டு கடைக்கு போனான். அந்த படுகாலிக்கு அதுக்குள்ளே என்ன வந்ததோ தெரியல. காலையில் கல்யாணத்தில் கலந்துக்க போகிறோம்னு நிம்மதியாக தூங்கி கொண்டிருந்தவளை போட்டு கண்ணு மண்ணு தெரியாமல் அடித்து போட்டான். அதோட நிற்காம தாலி கவரை அறுத்து கையில் காதில் இருந்த நகைகளையும் அறுத்து முண்டச்சியாட்டம் ஆக்கிட்டான். காது மூக்கெல்லாம் ரத்தமாக வழியுது. ஆனால் கண்ணில் ஒரு பொட்டு தண்ணி வரல. ஏதோ முடிவு செஞ்சிட்டா போல வெறுமகத்தி பிடிச்சது போல நின்று எல்லா அடியையும் வாங்கிக்கிட்டா. அவ்வளோ அடிக்கும் பாவி, ஒரு போட்டு கண்ணு தண்ணி விடணுமே.
முன்னெற்றி முடி கொத்தாக பிடிக்கப்பட்டு உறைந்த இரத்தத்துடன் கிழிந்து தொங்கிய மேல் உதட்டை எடுத்து பொருத்தியபடி முறைச்சிக்கிட்டே அவன் நின்ன கோலத்தை பார்த்து நான் சமாதானம் செய்யக்கூட கிட்ட போகலை. அதுதான் நான் அவளை கடைசியாக பார்த்தது. அதுக்கப்புறம் நானும் அப்படியே அழுதுகிட்டே தூங்க போயிட்டேன். காலையில் எழுந்து வாச தெளிக்க போகும்போது கதவு வெறிக்க திறந்து கிடந்தது. எனக்கு சொரேன்னு இருந்துச்சு. ஓடி வந்து படுக்கையை பார்த்தேன், அவ இல்லை. அன்னைக்கு போனவ தான் திரும்ப வரவே இல்லை. ஆயா உயிரோடு இருந்தபோது சொன்னவைகளெல்லாம் அக்குருவுக்கு நினைவுக்கு வந்தது. இரும்பு ஆணிகள் நிலம் அதிர புதைந்து கொண்டு இருந்தன. நல்லா இழுத்து கட்டுடா. பந்தல்காரர் வேலையாளை ஏவல் செய்து கொண்டிருந்தார். அந்த ஷாமியானா பந்தலின் நிறம் என்னவென்று அவருக்கும் மறந்து போயிருக்கும். அழுக்கேறி போயிருந்தது. சில இடங்களில் கிழிசலால் ஒட்டு தையல் போடப்பட்டிருந்தது. சாவு வீட்டில் கட்டி அவிழ்த்த கையோடு கல்யாண வீட்டிலும் கட்டப்படும் அந்த பந்தல் தீட்டுப்படுவதில்லை. அதனால் துவைக்கப்படுவதும் இல்லை. அக்கம்பக்கத்து வீட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட மர பெஞ்சுகள் வந்திருந்த உறவுகளின் இருக்கைகள் ஆயின. கூடுதல் இருக்கைகளுக்காக பிளாஸ்டிக் சேர்கள் வரவழைக்கப்பட்டன. ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கியிருந்த சேர்கள் மீது ஏறி அமர்ந்திருந்தது ஒரு குழந்தை. பெண்கள் கூடி அழுவதைப் போல வட்டமாக கூடி அமர்ந்து நடித்து காட்டி விளையாடி கொண்டிருந்தன சில குழந்தைகள். அடுத்த வீட்டு வாசல் வரையில் சிரித்து பேசி வந்த பெண்கள் சாவு வீட்டில் நுழைந்தவுடனே மாரில் அடித்து கொண்டு திடீரென அழுதார்கள். பெண்களுக்கு எப்படித்தான் அந்த அழுகை வருகிறதோ? சாவு வீடுகளில் ஒப்பாரி வைக்கும் பெண்கள் இறந்தவருக்காக மட்டுமல்ல, தங்களுக்கும் சேர்த்தேதான் அழுகிறார்கள். எதையோ வெளியேற்றுவதற்காகத்தான் சாவு வீடுகளை பெண்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள் போலும். தினசரிகளில் வந்த செய்தியை கொண்டு மேல் சட்டை பித்தான்கள் பூட்டப்படாமல் திறந்த மாரோடு வெற்றிலையை குதப்பிக்கொண்டே அரசியல் பாடம் எடுத்துக்கொண்டிருந்தார் தெரு நட்டாண்மைக்காரர். சாவு வீடுகளில் பேசும் அரசியல் படித்துறை வரையில்தான் செல்லுபடியாகும் என்பது அவருக்கும் தெரியும். துக்கத்தையும் அரசியலையும் காவிரியில் ஒரு சேர தலைமுழுகி விடுவார்கள். டேய் சின்னவனே, இந்தா போய் டீ வாங்கி பொம்பளைங்களுக்கு கொடு. பாவம் காலையிலேருந்து ஏது சாப்பிடாமல அழுதுகிட்டு இருக்குவோ. அப்படியே முருகு கூட்டி போய் ஏதும் வாங்கி கொடுடா தம்பி, வயசான ஆளுடா, பார்த்து. பூ வாங்கியார ஆள் போயாச்சா? இன்னும் யாரேனும் வர வேண்டி உள்ளதாப்பா? அவ வீட்டுக்காரனுக்கு செய்தி சொல்லியாச்சா?
ஆறு போயிருக்கா? பதில் தெரிந்த அல்லது பதில் தேவையில்லாத கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தார் நட்டாண்மை. குழி வெட்டுற ஆளுக்கு முன்பணம் கொடுத்து விடுப்பா, ஒரு ஆள் போய் இடத்த காட்டு. ஒவ்வொருவருக்கும் ஒரு வேலை வைத்திருந்தார் அவர். யாருக்கும் பொறுப்பில்லை இந்த வீட்டில், தான் இல்லாவிடில் இந்த இழவு என்ன ஆகும் என்று தனக்குள்ளே பெருமைப்பட்டு கொண்டார். உண்மையில் தெரு நட்டாண்மையின் தேவைகள் என்னவென்பதை சாவு வீடுகள் துக்கத்துடன் சொல்லிவிடுகின்றன. நேரம் போயிட்டு இருக்கு பாரு, சீக்கிரம் முடி, ரொம்பெல்லாம் ஆடம்பரம் பண்ற. நயமாக பாடை கட்டி கொண்டிருந்த குடிமகனிடம் சற்றே கடிந்து கொண்டார். உடம்புக்கு முடியாம இருந்தவ ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம், அந்த பையன் எங்க வரப்போறான், நீ சீக்கிரமா முடிச்சு கொடுப்பா. நட்டாண்மைக்காரரிடம் முருகு இழைந்து கொண்டிருந்தார். நடுக்கூடத்தில் மரப்பெஞ்சின் மேல் கிடத்தப்பட்ட பாக்கியத்தின் உயிரற்ற உடலை தாண்டி ஒப்பாரியின் ஊடே புகுந்து கொல்லையில் மூத்திரம் பெய்துவிட்டு வந்த தில்லைநாதன் கண்களில் மோதியது காடா துணியில் சேர்த்து கட்டப்பட்ட பாக்கியத்தின் தேய்ந்த பாதங்கள்தாம். எத்தனை தூரங்கள் கடந்திருக்கும் அந்த பாதங்கள்! அந்த பாதங்களில்தான் எத்தனை முறை சூடு வைத்திருப்பேன். மனதில் உதித்த எண்ணங்களுக்கு அவன் ஏனோ ஒளி வடிவம் கொடுக்கவில்லை. சின்ன அக்காவை மறுவீட்டுக்கு அனுப்பிவிட்டு அப்பாடா என்று சாய்ந்த ஒரு நிமிட நிம்மதியை கூட முழுவதுமாக அனுபவிக்க விடாமல் அருந்த காதோடு வந்து நின்ற பாக்கியத்தை அவள் அம்மாவும் முருகுவும் கட்டிக்கொண்டு கதறி அழுதது தில்லைநாதனின் கண்களில் தோன்றி மறைந்தது. பிரக்ஞையே இன்றி தூங்கிப்போன பாக்கியத்தின் சீழ்வெழுந்து கொண்டிருந்த கெண்டைக்கால் சூட்டு காயத்தை பார்த்து ஐயோவென கத்தி அலறிய தன் அப்பாவின் சத்தம் மிக துல்லியமாக கேட்டது அவனுக்கு. காதுகளை இறுக்கமாக மூடிக்கொண்டு வெளியே வந்து உட்கார்ந்தான் தில்லைநாதன். சாவு வீடுகளில் ஆண்கள் பிணத்தை விலகி வெளியில் வந்து ஊர்க்கதைகள் பேசுவது துணிவின்மையின் மறுவடிவம்தான். ஒருவேளை அவர்கள் பிணத்தின் அடித்தொட்டு அமர்வார்களாயின் பெண்களை விஞ்சும் அளவுக்கு உடைந்து அழக்கூடும். சுப்புவை சமாதானம் செய்து பாக்கியத்தை கொண்டு போய்விட்டு வருவதும் அவன் அவளை அடித்து துரத்துவதும் வழக்கமாகி போயிருந்தது. வெக்கையும் வெறுமையுமாய் கடந்த பல நாட்களுக்கு பிறகு ஒரு மழை இரவில் கருத்த பெண் உருவம் தயங்கி தயங்கி வாசலில் ஒதுங்குவதை பிறை விழுந்த கண்களை இழுக்கிக் கொண்டே பார்த்த மாரியம்மா கிழவி, அடியே பாக்கியம், என்னாடி கோலம் இது? பாவி உன்னைய இப்படியாடி பார்க்கணும்? வேண்டா வேண்டான்னு தலைப்பாட அடிச்சுக்கிட்டேனே, கேட்டானா அந்த படுபாவி?
என்ற அழுகை சத்தம் மழையில் கரைந்தது. நெற்றி புடைத்து, கண்கள் பஞ்சடைந்து, உதடுகள் கருத்து, முலைகள் வடிந்து பார்க்கவே அடையாளம் காண முடியாத மாதிரி இருந்தாள். சதைகளெல்லாம் உதிர்ந்து தலை மட்டும் துருத்தி கொண்டு விகாரமாக இருந்தது பாக்கியத்தின் தோற்றம். மூக்குத்தி துளைகள் துந்து போயிருந்தன. ஈர்க்குச்சி சொருகப்பட்டு கம்மல் துளைகள் பாதுகாக்கப்பட்டிருந்தன. தலைமயிர் நரைத்து கன்னங்கள் ஒடுங்கி உதட்டு ஓரத்திலும் நகக் கண்களிலும் கரும் புள்ளிகள் போட்டிருந்தன. கழுத்தில் அழுக்கேறிய மஞ்சக்கயிறு. அவள் அணிந்திருந்த ஜாக்கெட்டுக்குள் மழைக்காற்று சுதந்திரமாக சுற்றி வந்தது. கட்டியிருந்த புடவையில் கிழிசல்கள் இருந்தன. சடச்சடவென அடித்து பெய்யும் மழையில் நனைந்தவாறு திறக்கப்படாத கதவுகளுக்கு முன்னே அழுவதற்கோ அழைப்பதற்கோ திராணியின்றி நின்று கொண்டிருந்தாள் பாக்கியம். பதறியபடியும் கதறியபடியும் கதவு திறந்தது. கிழவியின் படுக்கையில் சடீரென்று சரிந்தாள் பாக்கியம். விட்டு விட்டு எழும் லேசான குரட்டை ஒலி மட்டும் அவள் இன்னும் உயிருடன் இருப்பதை சொல்லிக் கொண்டு இருந்தது. ஊற வைத்த தென்னை ஓலைகளை கிழித்து துடைப்பமாக மாரியம்மாள் கட்ட அதை வீடு வீடாக கொடுத்து காசாக்குவாள் பாக்கியம். ஈர்க்குச்சி உருவிய செத்தைகளை இரண்டாக மடித்து வாயடுப்பில் சொருகி வெந்நீர் போட பயன்படுத்திக் கொள்வாள் கிழவி. சில வேளைகளில் அதையும் கூட காசாக்கி விடுவாள். யமபாதகி. 50 டிசம்பர் பூக்கள் 1 ரூபாயும் 50 கனகாம்பர பூக்கள் 2 ரூபாய் என்று விலை தீர்மானிப்பாள் கிழவி. இது தவிர மல்லிப்பூ, பப்பாளி, கொய்யாக்காய், வாதாங்காய், இளநீர் என்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட். விலை பேச கிழவி, விற்று காசாக்க பாக்கியம். பாக்கியம் கேட்கும் போதெல்லாம் கிழவி காசு தர வேண்டும் என்பது எழுத்து பிரதியில்லா புரிந்துணர்வு ஒப்பந்தம். வாரம் ஒருமுறை பெரியாஸ்பத்திரி பிரசவ நெடியை சுவாசிக்கவில்லையெனில் கிழவிக்கு இருப்பு தங்காது. சேர்த்து வைத்த காசுகளை முந்தானையில் முடிந்து கொண்டு கிளம்பி விடுவாள். அது என்ன ஆஸ்பத்திரிக்கா போகுது? காசை சேர்த்து வச்சு வக்கனே திங்க போகுது. வயசான காலத்தில் வாய் அடக்குதா பாரு, அப்படியே அது நாக்கு அறுத்தாத்தான் என்ன, இது கெட்டது பத்தாதுன்னு அவளையும் சேர்த்து கெடுக்குது. வயசுக்கு வந்த பொண்ணை இப்படி கூட்டிக்கிட்டு ஊர் ஊரா சுத்துறது, இந்த மனுஷனும் என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்குறாரா? மிளகாய் சாந்தை அம்மியில் அரைத்து கொண்டே மொபலாசி செய்யும் மனைவியின் பேச்சை லட்சை செய்யாமல் நீராகாரத்தை மடக் மடக்கென்று குடிப்பார் முருகு. கிழவி பெரியாஸ்பத்திரிக்கு கிளம்பினால் போதும், பாக்கியம் ஏதேனும் ஒரு வியாதியை வலுக்கட்டாயமாக வருவித்துக் கொள்வாள். அதற்கு காரணம் ஒன்றுதான், இல்லை இல்லை, இரண்டு காரணங்கள் இருந்தன.
சுட சுட நெய்யொழுகும் அல்வாவை வாழை இலையில் மடித்து கொஞ்சமாக அதன் மேல் மிக்ஸ்டரை தூவி ஐயனார் கொடுக்க நீட்டும் முன்னே பிடுங்கி தின்னலாம் போல இருக்கும். ஒரு முறையோடு போதுமென்று போனவன் சிங்கமடை சரித்திரத்தில் இல்லை எனலாம். ஆஸ்பத்திரியின் பினாயில் வீச்சத்தை கூட அதற்காகவே பொறுத்து கொள்வாள் பாக்கியம். அடுத்து நேராக ராமையர் கடைக்குத்தான். ஆளுக்கு ஒரு மசால் தோசை, ஒரு திக்கான மசாலா பால் சாப்பிட்ட பிறகுதான் இரண்டு பேரின் வியாதியும் குணமாகும். வாயை நல்லா தொடச்சிக்கோடி, கையை உள்பாவடையில் நல்லா சூடு பறக்க தேய்ச்சி விட்டுடு. யார் கேட்டாலும் சாப்பிட்டதை சொல்லக்கூடாது, கோள் சொல்றதுக்குன்னே அம்மா காத்திருப்பா. கிழவி பாயில் சுருண்டு குன்னி கொண்டு கிடந்த பாக்கியத்தின் கால்களை நீட்டி போர்த்தி விட்டாள். வாயை பிளந்து கொண்டு தூங்கும் பேத்தியை பரிதாபமாக பார்த்து கொண்டே இருந்தாள். அவளை அறியாமலே கண்களில் தேங்கிய கண்ணீர் உடைந்து கன்னங்கள் வழியே ஓடி வழிந்தது. பொழுது எப்போதும் போல இருக்கப் போவதில்லை என்பதை அவதானித்தவாறே படுக்கையை விட்டெழுந்தாள் கிழவி. கொல்லைப்புறத்தில் பாக்கியத்தின் அம்மா முசுமுசுவென அழுகும் ஓசை கேட்டது. இந்த படுகாலிக்கு ஒரு சாவு வந்தா எல்லாத்தையும் தன்னை கட்டி விட்டுடலாம், இருந்துக்கிட்டு இப்படி மானத்தை வாங்குறாளே பாவி, யாரையும் நிம்மதியா விட மாற்றாளே. இவ்வளவு நாளாக எங்கே தங்கியிருந்தாள், எப்படி சாப்பிட்டாள், எங்கே தூங்கினாள், செலவுக்கு என்ன செய்தாள், எங்கே குளித்தாள், எங்கே மலம் கழித்தாள், இதோ இப்போ கட்டியிருக்கிறாளே இந்த புடவையும் ஜாக்கெட்டும் யாருடையது? ஒவ்வொருவர் மனதிலும் ஒவ்வொரு எண்ணங்கள். முன்பொரு முறை இப்படித்தான் வந்து நின்றாள். என்னவென்று கேட்டதற்கு சுவரில் முட்டி தலையை உடைத்து கொண்டு அழுதாள். சாப்பிட்டாள், உறங்கினாள், பின்பு எங்கோ தொலைந்து விட்டாள். வீட்டில் எந்த சத்தமும் இல்லை. கனத்த மௌனம். ஒருவர் முகத்தை மற்றவர் தவிர்த்தபடி நடந்தார்கள் மதியம் வரையில். இன்ன கெட்ட வார்த்தைகள் இன்ன உறுப்பைதான் குறிக்கிறது என்று புரிய ஆரம்பித்த வயது தில்லைநாதனுக்கு அப்பொழுது. வேட்டி கட்டு சரியாக வராமல் கைலியை போன்று மூட்டை கட்டி கொண்டான். முளைக்காத மீசையை ஓரஞ்சாரமாக ஒதுக்கி ஒழுங்கு செய்கிறான். கெண்டைக்காலில் முளைத்த சுருட்டு முடிகளை பார்த்து பெருமை கொள்கிறான். அக்குள்களில் சென்ட் பூசிக்கொள்கிறான். அப்பனுக்கு வைக்கும் பெரிய தட்டத்தில் தனக்கும் சோறு வார்க்க சண்டையிடுகிறான். பாக்கியத்தின் நடத்தையை பற்றி ஊர் தெருவில் பேசுவது அவனை கோபம் கொள்ளச் செய்யும். வீட்டிற்கு வரும் விருந்தாளிகள் பாக்கியத்தை பற்றி விசாரித்தால் அவமானமாக இருந்தது அவனுக்கு. ஒருமுறை வீடு மாற்றும் பொழுது தட்டுவண்டி ராஜேந்திரனிடம் வண்டி சத்தம் பேரத்தில் இருக்கும்போது, அண்ணே இது என்ன முகம் தெரியாத ஆளுகிட்ட பேசுகிற மாதிரி பேர எங்கிட்ட பேசிய, எனக்கு தெரியாதானே உங்களை பற்றி, உங்கள் வீட்டை பற்றி. உங்கள் வீட்டு பொண்ணு எங்கூட தானே கொஞ்ச நாள் இருந்துச்சு என்று சொல்லிவிட்டு நாக்கை கடித்து கொண்டு வண்டி சத்தம் கூட வாங்காம போன ராஜேந்திரனும், மாப்பிள கோவிக்காம கேட்குறதா இருந்தா சொல்கிறேன், நேற்றுக்கு செகண்ட் ஷோ விஜயா டாக்கீஸில் பாக்கியம் அக்காவை பார்த்தண்டா. கூட ஒருத்தன் யாருன்னு தெரிலடா, அக்கா பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருந்தான். நான் போய் அவனை அடித்து துரத்திட்டு அக்காவை நான் தான் மாப்பிள்ளை வீட்டில் விட்டேன், பார்த்துக்க மாப்பிள்ளை என்று நண்பன் ஒருத்தன் தன்னிடம் சொல்லியதும் நினைவில் வந்தது தில்லைநாதனுக்கு. பாக்கியத்தை பார்த்த பொழுது தெரு பஞ்சாயத்தில் சுப்பு, வண்டி ராஜேந்திரன், அக்கம்பக்கத்தினர், சொந்தக்காரர்கள், நண்பர்கள் பேசிய வார்த்தைகள் எல்லாம் மாறி மாறி ஒலித்தன. நடையில் கிடந்த சவுக்கை விறகை எடுத்து விளார் விளார் என்று சாத்தினான். சிராம்புகள் பாக்கியத்தின் உடம்பில் பட்டு தெரித்தன. கருத்த உடம்பில் இப்போது அங்கங்கே சிவந்த தடிப்புகள். கேவும் பாக்கியத்தின் குரல் வெளியே வந்துவிடக்கூடாது என்று அவளின் கழுத்தை நெரித்து கொண்டிருந்தது அவனின் இடது கை. திண்ணையிலிருந்து மாரியம்மாள் கிழவி விந்தி விந்தி வருவதற்குள் பழுக்க காய்ச்சிய ஊதாங்குழலால் இரண்டு இழுப்புகள் உள்ளங்கால்களில் வாங்கியிருந்தாள் பாக்கியம். வீட்டில் உள்ளவர்கள் தடுக்க நினைப்பதற்குள் அத்தனையும் நிகழ்ந்திருந்தது. நாமார்த்த நாய நாடு மாறி சிரிக்கி ஓடுகாலி முண்ட, உன்னால ஒரு இடம் போய் வர முடியுதா? ஊர் முழுக்க சொல்லுறான் முருகு மூத்தவ தேவடியாளா போயிட்டான்னு. ஏதாவது குளங்கொட்டையில விழுந்து செத்து தொலைக்க வேண்டியதானேடி. முருகு உடைந்து அழுதார். எலே, உன் பெரிய மனுஷத்தனத்தை வெளியே வச்சுக்கோ, இங்கே வந்து நாட்டாம மயிறு பண்ணாத. வந்துட்டான் என்னமோ, இவனுக்குத்தான் மான ரோசம் உள்ளதாட்டம், போடா வெளியே என்று உரத்து கத்தினார். உலர்ந்த பார்வையில் எல்லோரையும் பார்த்துவிட்டு காயங்களில் ஆர்வமாக எச்சிலை துப்பி பூசிக்கொண்டிருந்த பாக்கியத்தின் உருவம் ஒரு நிழல் போல தில்லைநாதனின் நினைவில் ஒரு சனம் வந்து மறைந்தது. மண் சரியாத சதுரக்குழி சின்னதாக உள்மாடம் வெட்டி தயாராக இருந்தது. பாக்கியத்தின் உடல் இறுதி குளியலுக்காக கிடத்தப்பட்டது. பெண்கள் புடவையால் மறைப்பு கட்டினர். பாக்கியத்தின் மேல் சுத்தியிருந்த புடவை களையப்பட்டது. நிர்வாணமான உடல், பெண்ணின் உடல், பாக்கியத்தின் உடல். குளியூட்டிய பெண்களின் அலறல் சத்தம் வெளியில் இருந்த ஆண்களை பதற வைத்தது. காய்ந்த சருகை விட சற்று கனம் கொண்டதாக இருந்தது அந்த உடல். ஊற்றிய மஞ்சள் கலந்த நீர் கழுத்தெலும்பு குழியில் தேங்கி இருந்தது. வரிவரியான நெஞ்செலும்புக்குள் புதைந்திருந்தது முலை காம்புகள். பிள்ளை பெற்ற வயிறு ஒடுங்கி இருந்தது. முற்றிலும் சதைவற்றி போயிருந்தன கை கால்கள். சுருங்கி போயிருந்த யோனி உதட்டை தவிர்த்து அந்த உடல் முழுக்க தழும்புகள், வடுக்கள். கை நடுங்கியபடி குழியில் மண்ணை அள்ளி போட்ட முருகுவை அணைத்தபடியே தில்லைநாதன் பாக்கியத்தின் உடலை வெறித்து பார்த்து கொண்டே இருந்தான். அது அவளிடம் எதையோ கோருவது போல இருந்தது. சுடுகாட்டு பனைமரங்கள் காற்றில் மெல்ல அசைந்தன. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். எழுத்தாளர் பாஸ்கர் ஆறுமுகம் சிறு முன்னுரை. இவர் மயிலாடுதுறையில் அஞ்சல் ஆய்வாளராக பணிபுரிகிறார். தொடர்ச்சியான வாசிப்பும் அதன் திறத்தலும் கொடுக்கும் நம்பிக்கையில் எழுதி பார்க்கிறார். தனது கூகுள் வலைப்பதிவில் மற்றும் பிரதிலிபி என்னும் செயலியில் தொடர்ச்சியாக எழுதி வருகிறார். சொல்வனம், வாசகசாலை இதழ்களில் இவரது பல சிறுகதைகள் வெளியாகி உள்ளன.